ஆரோக்கியத்துக்குரிய Sri Agni Herbals நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நாம் Irunelli Karpam செய்முறை மற்றும் அதனுடைய மருத்துவ பயன்களை தான் பார்க்க இருக்கிறோம். இந்த மருந்தானது சொறி என்று சொல்லக்கூடிய பிரச்சனை, உடலில் தாங்க முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிப்பு ஏற்பட்டு கை காலில் வந்து பார்த்திங்கன்னா சுரிஞ்சு இந்த மாதிரி சிகப்பு நிற புடைப்புகள் வந்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், scabies என்ற ஒரு நுண்கிருமி தொற்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோலில் பரவுவதால் அந்த நுண்கிருமியால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உடல் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு நிற புடைப்புகள் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளையும் குணப்படுத்த வல்லது இந்த மருந்தானது. அது மட்டும் இல்லாமல் இரத்தத்தை முழுமையாக சுத்திகரித்து இந்த இரத்தத்தில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகள் மற்றும் அனைத்து வித கழிவுகளையும் முழுமையாக வெளியேற்றி உடலுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்க வல்ல மிக அற்புதமான ஒரு அருமருந்து தான் இந்த இருநெல்லி கற்பமானது. இந்த மருந்து செய்முறையானது ஃபார்மகோபியா ஆஃப் சித்தா மெடிசன் என்ற நூலை ஆதாரமாக கொண்டு அதில் கூறியுள்ள முறைப்படி தயாரிக்கப்படுகின்றது. அதன்படி இதில் சேரக்கூடிய பொருட்கள்: ஏழு முறை பாலில் சுத்தி செய்த கந்தகம் இரநூறு கிராம், நெல்லிக்காய் இது வந்து வேணால் சாறு வந்து ஒரு நானூறு மில்லி அளவு இருக்கிற மாதிரி வந்து நாட்டு நெல்லிக்காயாக எடுத்து அது உள்ளே இருக்கக்கூடிய கொட்டையை நீக்கி அதை வந்து இரும்பொருளை இடித்து சாறு எடுத்துக்கணும். ஒரே நாள் நானூறு மில்லி சாறு விட்டு அரைக்க முடியாது. முதல்ல நம்ம இந்த கந்தகத்தை கல்வத்திலிட்டு நன்கு மைய அரைத்து இரநூறு மில்லி அந்த நெல்லிக்காய் சாறு விட்டு நல்லா மைய அரைத்து வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணும். ரெண்டாவது நாள் மீண்டும் இரநூறு மில்லி அளவு நெல்லிக்காய் சாறு விட்டு அதை வந்து நல்லா மைய அரைச்சி வெயிலில் உலர்த்தி மீண்டும் வந்து கல்வத்திலிட்டு நன்கு மயனமாக அரைத்து எடுத்துக்கொள்ள அற்புதமான அந்த இருநெல்லி கற்பமானது தயார். இந்த இருநெல்லி கற்பத்தை இரநூறு மில்லி கிராம் அளவு காலை மற்றும் இரவு வேளைகளில் நெய்யோடு சேர்த்து சாப்பிட்டு வர மேற்கூறிய தோல் நோய் சார்ந்த அத்தனை விதமான பிரச்சனைகளையும் முழுமையாக போக்கி இரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு அருமருந்து தான் இந்த இருநெல்லி கற்பமானது. இந்த மருந்து தேவைப்படுபவர்கள் எங்களுடைய Sri Agni Herbals கிளினிக்கோட எண்ணை தொடர்பு கொண்டு மருத்துவரின் தக்க ஆலோசனையின் பேரில் இந்த மருந்தினை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.